வணக்கம் உறவுகளே. சிறு நேரத்துக்கு முன்னால், அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய காணொலிகள் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதில் வந்து தேநீர் இடைவேளை, அந்த நண்பருடைய பெயர் வந்து pragatheesh அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து சிறப்பான வந்து ஒரு செயல்முறை வந்து செஞ்சிருந்தார். அதாவது நம்மளுடைய சினிமா நடிகர் பிரபலம் Vijay அவர்கள் அவருடைய கட்சி பெயரை அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து ஒரு குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் என்பது மக்களுக்கான ஒரு சேவைங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு பல அரசியல் கட்சிகள் நம்ம வந்து நாட்டில் இருந்துட்டு இருக்காங்கிற விஷயத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்து சொல்லி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவர் என்னுடைய ரசிகர் அப்படிங்கறதுனால மட்டுமே நான் இவருக்கு ஓட்டு போட்டுருவேன், இவர் எனக்கு பிடிச்சதுனாலேயே அவருக்கு நான் வந்து ஓட்டு போட்டுருவேன் அப்படிங்கிற பல மனநிலையில நிறைய பேர் இருக்காங்கிறத அவர் வந்து உணர்ந்திருக்காரு. ரொம்ப விழிப்புணர்வான ஒரு காணொலியை வந்து அது வந்து பதிவு பண்ணியிருக்காரு. யார் கட்சியை ஆரம்பிச்சாலும் சினிமா வேறு, அவங்களுடைய அரசியல் பயணம்ங்கிறது வேறுங்கிறத வாக்களிக்கக்கூடிய நாம தெளிவா புரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு காரணங்களும் தெரிஞ்சு நம்மளுடைய கட்சியில நம்மளுடைய தொகுதியில நிற்கக்கூடிய வேட்பாளர் எந்த கட்சி சார்ந்து நிற்கிறாங்க, அவருடைய திறமைகள் என்னென்ன, அவர் வந்து நமக்கு நன்மை செய்வாருங்கிற பல விஷயங்களை ஆராய்ஞ்சு நம்மளுடைய வாக்கை வந்து அவருக்கு செலுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கணும். ஓட்டுக்கு அறவே காசு வாங்க கூடாதுங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நண்பர் அவருடைய காணொலி சொல்லியிருக்காரு. இதை எடுத்து இந்த இடத்துல நான் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதாவது சோசியல் ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே இணையத்துல நடந்துட்டு இருக்குங்கிற ஒரு காரணம் காட்டுங்க அப்படிங்கறதுனால இன்னைக்கு தனிநபர் நிறைய பேர் சோசியல் மீடியால பிரபலமா இருக்காங்க. இதே சோசியல் மீடியால பிரபலமா இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய காணொலிகளையும் பகிர்ந்து உங்களுடைய வருமானத்தையும் நீங்க எடுக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பா வந்து அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு நீங்க ஏதாவது திருப்பி செய்யணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தேநீர் இடைவேளை சேனல்ல வரக்கூடியது மாதிரி அண்ணன் pragatheesh நினைக்கிறேன் அவருடைய கருத்து மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய வழிநடத்தல்களையும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க. நீங்க அளிக்கக்கூடிய வாக்கு என்பது உங்களுடைய வாக்குக்கு தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். இத்தனை நாள் எப்படி இருந்துட்டீங்க, இனி தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அதனால influencers எல்லாருமேவும் மனசாட்சியை தொட்டு உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது வாக்குக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிறத அழுத்தம் திருத்தமா அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி ஜாதி மதம் பார்த்து ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் கணக்கில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதையுமே அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க. அதுக்கான முயற்சியை நீங்க கண்டிப்பா எடுக்கணும். இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்க ஒரு இன்ஃபுளுயன்சரா இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்துல கருத்தில் கொண்டு மக்களுக்கு, அதாவது இது வரைக்கும் இதை பத்தி தெரியாத மக்களுக்கு, இளைஞர்கள் போல் இருக்கக்கூடிய நாமளா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அரசியல் என்பது சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு செயல். அது வந்து அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு நாள் விடுமுறை அல்ல, அது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத எடுத்துரைக்கணும்னு அனைத்து influencers எல்லாத்துக்குமே வந்து இந்த காணொலி மூலியமா நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி படித்தவர்கள், கற்று தேர்ந்தவர்கள், வேற வேற ஊர்ல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவர்கள் அனைவரும் இந்த நாளை வந்து தீபாவளி போல் பொங்கல் போல் கருதி அந்த நாளில் பயணித்து முன்கூட்டியே திட்டமிட்டு அவங்க அவங்களுடைய வாக்குச்சாவடிகள் இருக்கும் இடத்தில் முன்கூட்டியே வந்து இருந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை நம்மளுடைய மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி தகுதியானவர்களுக்கு நம்மளுடைய வாக்குகளை செலுத்திவிட்டு அதுக்கு பிறகும் நம்மளுடைய நாட்டின் முன்னேற்றத்தை கண்டிப்பா நிறைய பேர் வந்து பார்க்க முடியும். நாம் தமிழர் உறவுகளாகிய நீங்கள் இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகும் சம்பந்தப்பட்ட குழுக்களில் பகிர்ந்து இந்த மாதிரி தகவல் நிறைய பேர்த்துக்கு போய் சேர மாதிரி முயற்சி பண்ணுங்க. தேர்தல் என்னைக்குங்கிற ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் சொல்லட்டும், ஆனா களத்துல இறங்கி போராடக்கூடிய, இதை களமாடக்கூடிய நாமல் நம்மளுடைய மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வையும் அவருக்கு தேவையான வாழ்க்கை தரத்தையும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அடிப்படை தொண்டனாக இருக்கக்கூடிய கட்சியில கூடிய நமக்கும் இருக்கு, வேட்பாளர்களுக்கு மட்டும் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி இந்த காணொலியில் நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் அமுதகுமார், நாம் தமிழர்.